aaha kalyanam சீரியல்ல நம்ம சூர்யா மயக்கமா இல்லாம கான்சியஸ்ல இருக்கிறதுனால அங்க இருக்கிற டப்பா, அதாவது ஒரு ட்ரம்முக்குள்ள தானே இருக்கிறாப்ல, அந்த ட்ரம்மை எப்படியோ லட்டு புட்டுன்னு தட்டி தட்டி நம்ம vijay ய பார்க்க வச்சிடுறாப்ல. vijay யும் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அந்த ட்ரம்மை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ளார நம்ம சூர்யா இருக்கிறாப்ல. சூர்யாவை காப்பாத்திடுறாங்க. இப்ப மகாவும் ஐஸ்வர்யாவும் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது சூர்யாவுக்கும் தெரியாது இல்லையா? நல்ல வேளை ஒரு ரவுடியை கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? அதனால சூர்யா அந்த ரவுடியை போட்டு பொல பொலன்னு பொளந்து எப்படியோ நம்ம ஐஸ்வர்யாவும் மகாவும் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சு ஓபன் பண்ணி காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள தப்பிச்சு போன ரவுடிங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அழகி பாப்பா சம்பந்தப்பட்டவங்களை கண்டுபிடிச்சு, அதாவது சூர்யா ஒரு அம்மாவை தேடி வந்தாப்புல இல்லையா, சோ அவங்கள கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட சூர்யாவோட போட்டோவை காமிச்சு, இவன் தான் அந்த அழகி பாப்பாவோட அம்மாவை ஏமாத்திட்டான், இவன் தான் அழகி பாப்பாவோட அப்பான்னு சொல்லணும் அப்படின்னு மிரட்டி, சொல்லலைன்னா உன் குடும்பத்தையே அழிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டி அந்த அம்மாவை வேற அந்த ரவுடிங்க கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள இங்க மகாவையும் ஐஸ்வர்யாவையும் காப்பாத்திடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து சூர்யா கிட்ட, நீ அழகியோட அப்பா இல்லைன்னு எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு, யாரு அழகியோட அப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ரவுடிங்க அந்த அம்மாவை அழைச்சிக்கிட்டு உள்ளார என்ட்ரி கொடுக்குறாங்க. சோ நாளைக்கு அந்த அம்மா என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.